அன்பு சொந்தங்களே போன ஆண்டு மார்ச் மாதத்தில் நம்முடைய ஞானகுரு சுவாமி பூத உடலை விட்டு பிரிந்த பிறகு உங்களை போன்ற பல்லாயிரக்கணக்கான பக்தர்களைப் போல நானும் ஒரு பக்தனாக இந்த மடத்துக்கு வந்தேன் அப்போ நம்முடைய சாக்தஸ்ரீ பா பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வயதில் இந்த ஆதீனத்திற்கு ஒரு மாணவனாக வந்து வளர்ந்து ஞானகுரு அவர்கள் பொறுப்பை இவர்களுக்கு கொடுத்த பிறகு அந்த முதல் ஒரு வாரத்தில் அவரை சந்தித்தேன் வயது குறைவாக இருக்கிறதே முப்பது வயது அப்போ நம்முடைய சுவாமிக்கு ஞானகுருக்கு பெரிய ஒரு மடத்தை எடுத்து நிர்வாகம் செய்யணும் அதுவும் சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் சாதாரணமான ஒரு அவதாரம் கிடையாது சாதாரணமான அவதாரம் கிடையாது எல்லா இடத்திலும் எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு துணிவு அந்த சாமிக்கு எதையும் பார்த்து பயப்பட மாட்டார் ஒரு மிகப்பெரிய துணிவு எனக்கு ஞாபகம் இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நான் தேர்தல் நின்ற பொழுது பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார் அதெல்லாம் பெரிய விஷயம் இந்து தர்மம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லவர்களுக்கு நான் பிரச்சாரம் செய்வேன் அவ்வளவு துணிவான ஒரு மனிதர் எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு நாம பார்க்கறோம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு தங்க கவசத்தை சாத்தக்கூடிய நிகழ்வு முன்னாடி இருந்து அதை நடத்தி காட்டி அதே போல சங்குகிரி கோட்டையில் அந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டி அசாத்தியமான விஷயங்களை எல்லாம் சாத்தியமாக்கிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவர் அதனுடைய இடத்திற்கு அந்த பொறுப்புக்கு நம்முடைய இளையசாமி வந்த பொழுது நான் பார்த்தேன் சாமி எப்படி சமாளித்து நிற்பாங்க அப்படின்னு நாம் எல்லாம் சிஷியர்களாக தூணாக நின்றால் சாமி அவர்கள் மிக வேகமாக அவருடைய பணியை சிறப்பாக செய்வார்கள் இந்த நேரத்தில் உங்களையெல்லாம் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் காரணம் சிஷியர்களாக சாமிஜியோடு உறுதியாக நீங்கள் நின்று இந்த மடத்தை இன்னும் வலிமைப்படுத்தி ஆதீனத்தை இன்னும் வலிமைப்படுத்தி சுவாமியை இன்னும் பலமாக்கி நம்முடைய ஞானகுரு சிவலிங்கேஸ்வர சாமிகள் அவர்கள் விற்று செய்த பணியை எல்லாம் இன்று ஒரு தோளில் சுமத்தி அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு இந்த ஒரு ஆண்டில் சாமி அவர்கள் தயாராக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் அதுவும் இந்த அற்புதமான குரு பௌர்ணமா விழாவில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் அன்பு சொந்தங்களே குரு பௌர்ணமி எதற்காக இது சிறப்பு எதற்காக நாம் எல்லாம் இங்கே வந்து நம்ம குருவை பார்க்குறோம் ஆண்டாண்டு காலமாக குறிப்பாக இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு தெரியும் ஜூலை இருபத்தி ஒன்று நம்முடைய ஆங்கில கேலண்டர் படி சம்மர் சால்ஸ்டைஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம் அப்படி என்றால் நார்தன் ஹெமிஸ்பியரில் இந்தியா பகுதியிலிருந்து மேலே இருக்கக்கூடிய நார்தன் பாட்டில் வடக்கு பகுதியில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் லாங்கஸ்ட் டே நார்த்து போல் போயிட்டோம் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் சூரிய வெளிச்சம் அன்னைக்கு இருக்கும் இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு குறைவாகவும் பகல் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாள் அது இந்தியாவிற்கு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமியை நாம் குரு பௌர்ணிமா என்று சொல்லுகின்றோம் ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி இன்னைக்கு இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள் இந்த நாள் இயற்கையாகவே ஒரு விசேஷமான நாள் காரணம் பூமியினுடைய அதிர்வுகள் நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஒரு மாற்றம் வரும் நாம் செய்யக்கூடிய விவசாயங்கள் எல்லாமே ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வேறு விதமான விவசாயங்கள் செய்யும் அது வரைக்கும் ஒரு விவசாயம் நடக்கும் ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பின்னாடி நடக்கும் ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு காலங்கள் மாறும் சீசனல் சேஞ்ச் நடக்கும் யூரோப்பியா யூரோப்பில் வட எல்லாம் இந்த ஜூலை இருபத்தி ஒன்றை மையமாக வைத்துத்தான் குறிப்பாக இந்த பாதி பகுதி ஒரு வருடத்துல இதை மையமாக வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வடிவமைத்திருக்கின்றோம் அப்படி இருக்கும் பொழுது இந்த பௌர்ணமி வரக்கூடிய பௌர்ணமியில நம்முடைய குருவை சந்தித்து சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய அருளாசியை பெறும் பொழுது நமக்கு குருவனுடைய அரளாசி கிடைக்கும் பொழுது இன்னும் நல்ல மனிதர்களாக நம்முடைய ஆன்மீகத்தை விரிவாக பார்க்கக்கூடிய ஒரு மன பக்குவம் நமக்கு கிடைக்கிறது இன்னொரு ஐதீகம் இதே நேரத்தில் குரு பௌர்ணமி நேரத்தில் தான் ஆதி யோகி சிவபெருமான் தன்னுடைய ஏழு சிஷியர்களை அழைத்து ஒரு பாதி மிருகம் பாதி மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்த நம்ம எல்லாம் முழு மனிதர்களாக தகுதி பெற்ற மனிதர்களாக மாற்றுவதற்கு அந்த ஏழு ஞான குருக்களை அழைத்து அவர்களுக்கு யோக கலையை பயிற்றுவித்து அந்த ஏழு ஞானகுருவும் இந்த பூலோகத்தினுடைய ஒரு ஒரு பகுதிக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யோக கலையை சொல்லி கொடுத்து முழு மனிதர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்று பணித்த நாளும் குரு பௌர்ணமி அதன்படிதான் அந்த ஏழு ரிஷிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய அகஸ்திய முனிவர் ஆதி கற்றுக்கொண்ட யோக கலையை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து நம்முடைய தென்பகுதிக்கு வந்து அகஸ்திய மாமுனிகள் வந்த பிறகு இங்கே ஆன்மீகம் தலைந்ததாக ஒரு ஐதீகம் அதுவும் குரு மூன்றாவது குரு மற்றொரு பெரிய விசேஷம் இந்த நாள் நம்முடைய குருவுக்கு சென்று நாம் தட்சணை கொடுப்பதற்கான ஒரு நாள் ஒரு குருவாக இருக்கட்டும் ஒரு மடமாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் கூட அது நடத்துவதற்கு பொருள் வேண்டும் பொருள் என்பது ஒரு சன்னியாசி குருவாக இருப்பவர்கள் ஒரு பொருளை அவர்களாக ஈட்டக்கூடாது ஒரு பொருளை ஈட்டக்கூடிய ஒரு தொழில் இருக்கக்கூடாது முற்றிலும் துறந்த மனிதர்களாக மடங்களும் சன்னியாசிகளும் ஆன்மீகவாதிகளும் இருக்கின்ற காரணத்தினால குரு பௌர்ணமி விழாவில் நம்முடைய மடத்திற்கு நம்முடைய குருவை சந்தித்து நம்மால் இயன்ற பொருளுதவியை அந்த மடத்திற்கு ஆன்மீக குருக்கு நம்ம செய்யணும் நாம் அப்படி செய்யும் பொழுது அந்த மடத்தை நடத்துவதற்கு அந்த ஆன்மீக குருக்கள் மனதில் வைத்திருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்து முடிப்பதற்கு சிஷ்யர்களாக நாம் நம்முடைய உழைப்பையும் நம்முடைய செல்வத்தையும் ஒரு குருவுக்கு கொடுக்கக்கூடிய நாளும் குரு பௌர்ணமி இவ்வளவு சிறப்பு இந்த நாளுக்கு இருக்கு ஆனால் இன்னைக்கு நாம் எல்லோரும் சிஷியர்களாக இங்கே வந்திருக்கின்றோம் இந்த அற்புதமான நாள் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழாவும் கூட நம்முடைய ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சாமிகள் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது ஆண்டவனுடைய பிராப்தம் பாருங்க இங்கேயும் இல்லாத அதிசயம் இங்கே நம்முடைய காமாட்சிபுரம் ஆதீனத்தில் இருக்கிறது எங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தினுடைய சுவாமிகளை பார்க்க முடியாது நமக்கு தெரியும் சுதந்திரத்துக்கு பிறகு அகண்ட பாரதம் தனித்தனியாக பிளவுபட்டு இன்னைக்கு ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களும் எல்லா பகுதியில் இருக்கு நேபாளில் டிபெட்டில் பங்களாதேஷில் பாகிஸ்தானில் ஸ்ரீலங்கா அதெல்லாம் ஒரே இடத்துல பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு அதுவும் நம்முடைய சாத்தி சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் இருபத்தி ஐந்து நாடுகளுக்கு பயணம் செய்து இன்னைக்கு நம்ம நாகரிக உலகத்தில் பத்தாம் வகுப்புன்னு பயன்படுத்துகிறோம் பத்தாவது தான் படித்தாரு ஆனால் தன்னுடைய குரு அருளால இறை பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளை புலமையாக பேசக்கூடியவர் இந்த பகுதியில் கொங்கு பகுதியை தாண்டி எல்லா பகுதியிலும் கோமாஜா பூஜை நடத்த வேண்டும் என்றால் நம் எல்லோரும் முதல்ல போய் எந்த சாமியை கூப்படலான்னா காமாட்சிபுரம் ஆதீனம் சாமியை சிவலிங்கேஸ்வரைய சாமிகளை கூப்பண்ணும் என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய கிராமப்புற பகுதியெல்லாம் நுழைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுவாமி இன்னைக்கு அவர் நம்மோடு இல்லை என்கின்ற கவலை ஆழ்ந்திருந்தாலும் கூட எங்கே இருந்தாலும் அவருடைய அருளாசி நமக்கு கிடைக்கும் இந்த குரு பௌர்ணமி நாளில் தன்னுடைய பக்தர்களை காமாட்சிபுரம் ஆதீனத்தில் இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு எப்பொழுதும் அரளாசி வழங்குவாங்க ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் பத்து மாதம் இருபத்தி இரண்டு நாள் இதுதான் அவருடைய வாழ்ந்த சரித்திரங்கள் ஆனால் தான் பூத உடலை விடுவதற்கு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே தனக்கென்கின்ற இடை இடத்தை தேர்வு பண்ணி வச்சுட்டாங்க சாமி சொன்னாங்க அதை போட்டோவா வேற இதுதான் என்னுடைய இடம் என்று காரணம் இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்தில் ஜீவசமாதியினுடைய மகிமையை நாம் முழுவதுமாக உணர்ந்து கொள்ளாமல் இருக்கின்றோம் ஜீவசமாதி என்ன ஜீவசமாதிக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன இன்னைக்கு ஜீவசமாதிகள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் ஒரு பத்து நிமிஷம் அங்கே போய் உட்காந்துட்டு வந்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷன் பார்த்திங்கன்னா நம்மளை ஏதோ ஒன்று செய்யும் கடைசியாக பேசுவதற்கு முன்பு குரு பௌர்ணமிகா என்கின்ற காரணத்தினால எனக்கு தெரிந்த இந்த விஷயத்தையும் உங்களுடைய பாதல் பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக இதையும் நான் சொல்லுகின்றேன் ஒரு மனிதனுக்கும் ஆமைக்கும் வித்தியாசத்தை பாருங்க டாட்டாய்ஸ் என்னை உலகத்தில் ஆமைகள் முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் உயிரோடு இருக்கக்கூடிய ஆமைகள் இருக்குது முந்நூற்றி எழுபது ஆண்டுகள் முந்நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் ஆமைகள் இருக்கு இன்னைக்கு இருக்குது பல இடத்துல நம்ம பார்க்குறோம் முந்நூறு வருஷம் தாண்டிடுச்சு அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு ஆமை முன்னூறு ஆண்டுகளை தாழ்ந்து தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் ஒரு மனிதன் நாம எண்பது வயசு எழுபது வயசுக்கே கஷ்டப்படுறோம் எண்பது வயதுல வயது இருந்தாலும் கூட நன்றாக இருக்கின்றோமா என்று கேட்டீங்களா நிறைய பேர் நல்லா இல்லை வயது வந்துருச்சு ஆனால் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேது அப்படி என்றால் மூச்சை இப்போ ஒரு மூச்சுக்கும் உயிருக்கும் நம்முடைய எத்தனை ஆண்டு காலம் வாழ்கின்றோம் என்பதற்கும் ஒரு நேரடி சம்பந்தத்தை நம்மளால பார்க்க முடியுது எந்த ஜீவராசிகள் வேகமாக மூச்சு விடுகிறதோ அஞ்சு ஜீவராசிகளுடைய ஆயுசு ரொம்ப குறைவு நான் எடுத்துங்க உதாரணத்துக்கு வேகமா மூச்சு விடும் ஆயுஸ் பதிமூணு வயசு சரிங்களா ஆற்றுல கடல்ல இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா மூச்சு விடும் அதனுடைய ஆயுசு கொஞ்சம் பெருசு மிக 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 குறைவாக மூச்சு விடுகின்ற ஆமை ஆயுசு ரொம்ப அதிகம் அப்படி என்றால் இந்த மூச்சை எந்த மனிதன் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கின்றானோ இந்த பிராணத்தினுடைய ரகசியத்தை யார் உணர்ந்து கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு ஆயுஸ் அதிகம் என்பதை மிக தெளிவாக ஜீவராசிகளை பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும் இன்னைக்கு நம்முடைய ஞான குருக்கள் தான் எந்த தேதியில இந்த பூத விட்டு செல்லுகின்றோம் என்பதை முடிவு செய்து நம்முடைய சிவலிங்கேஸ்வர சுவாமிகளை போல நான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளை இங்கிலீஷ் கேலண்டர் ஆண்டை எட்ட மாட்டேன் என்று சொல்லி அவர் மண்ணுக்குள்ள போன பிறகு அவருடைய இடத்தை தேர்வு செய்து நாம் அதை சமாதி என்று சொல்கின்றோம் அங்கே அதுபோன்ற மனிதர்கள் நம்மோடு இருப்பதற்கான மூச்சு மிக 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 குறைவாக மட்டும் தேவைப்படுகிறது பூக்கள் நாம் செய்யக்கூடிய பூஜைகள் மணியின் மூலமாக வரக்கூடிய ஓசைகள் தீபாராதனை மூலமாக வரக்கூடிய வெப்பம் இது அனைத்தும் ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தேவையான சக்தியை எனர்ஜியை வெளியிருந்து நாம கொடுக்கிறோம் அப்ப சமாதியில் இருக்கக்கூடிய சுவாமிகள் நீங்களும் நானும் ஒரு ஆயிரம் முறை இரண்டாயிரம் முறை மூச்சு விடுறத அவர்கள் ஒரு முறை மூச்சு விட்டால் போதும் இந்த சக்தி வெளியிருந்து கிடைக்கும் அதனால தான் நம் பூத உடலை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள் என்று மட்டும்தான் சொல்லுகின்றோம் ஆன்மா நம்மோடு இன்னும் பலமாக இன்னும் வீரியமாக இன்னும் பிரகாசமாக ஆன்மா ஜீவ சமாதியாக அங்க இருக்குதுங்க ஐயா காரணம் அவர்களுக்கு எனக்கும் தேவைப்படுகின்ற தேவைப்படாது அதனாலதான் மந்திராலயா போறோம் ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவசமாதியான சுவாமியை பார்க்கறக்காக கிருஷ்ணா நதி பக்கத்தில் இருக்கக்கூடிய மந்திராலயா போய் ராகவேந்திர சுவாமிகளை தொட்டு வணங்கிவிட்டு வருகின்றோம் காரணம் ஆறுநூறு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் சமாதியில் இருக்கின்ற காரணத்தினால் அவர் உயிரோடு இருக்கின்றார்கள் அந்த ஆன்மா இருக்கிறது ஜீவ சமாதியா இருக்கிறாங்க நமக்கு அந்த வைப்ரேஷன் வருது இதை நாம் புரிந்து கொண்டு குறிப்பாக எங்கேயெல்லாம் நம்முடைய பெரியவர்கள் இருக்கின்றார்களோ அங்கேயெல்லாம் நம்முடைய முறையான பூஜைகள் நம்முடைய வழிபாடுகள் நாம் செலுத்தக்கூடிய பக்தி எவ்வளவுக்கெல்லாம் நம்ம பக்தி அந்த அந்தளவுக்கு அது இன்னும் உயிர்ப்பாக இன்னும் சக்தியாக அந்த பகுதி இருக்கும் அதனால் இந்த குரு பூர்ணிமா நாளில் நம்முடைய பெரியோர்கள் தாய்மார்கள் பக்தர்கள் எல்லாம் சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய சமாதிக்கு இன்னும் அதிகமாக நீங்க போய் முறையாக செய்யக்கூடிய பூஜைகளை மணியின் மூலமாக ஓசையின் மூலமாக ஒளியின் மூலமாக நீங்க வைக்கக்கூடிய பூவினுடைய வாசத்தின் மூலமாக அந்த சக்தியை நீங்க உள்ள கொடுக்கணும் சாமியினுடைய ஆசிர்வாதம் எப்பொழுதும் நமக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும் இளைய சாமிகள் ஞானகுரு பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் சக்திஸ்ரீ அவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக மனிதராக வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம எல்லாம் வழி வருங்காலத்தில் நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஆன்மீக ஒளியாக சாமிஜி அவங்க வருவாங்க என்பதில எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நிச்சயமாக வருவாங்க நம்முடைய சித்தர்கள் எல்லோருக்கும் வந்து கொண்டிருக்கின்றார்கள் பெரிய அரலாசி கிடைக்கும் தமிழகத்திலும் ஒரு பெரிய மாற்றம் வந்து ஆன்மீக ஆட்சி ஆன்மீகம் சார்ந்த ஆட்சி கோவிலை சார்ந்த ஆட்சி அது எந்த கட்சியாலும் இருக்கட்டும் ஐயா நமக்கு என்ன யார் என்ன ஆன்மீகத்தை சார்ந்து கோவிலுக்கு மரியாதை கொடுத்து ஞானகுருக்களுக்கு குருமகிங்க நம்ம பாருங்க நாம் சொல்லுவோம் நம்முடைய காலத்தில் ஒரு சன்னியாசி முற்றிலும் துறந்து விட்டு இந்த ஆடையை ஒரு சன்னியாசி அணந்திருக்கிறாங்கன்னா ராஜாவாக இருந்தாலும் சன்னியாசிக்கு முன்னாடி தரையில தான் உட்காரணும் அது இயற்கையினுடைய நீதி நம்முடைய இந்த பாரத மன்னனுடைய அது ஒரு ரகசியம் அது ராஜாவாக இருந்தாலும் என்னைக்கு இந்த நாட்டில் ராஜாவாக இருந்தால் அது முதலமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு சன்னியாசியாக இருக்கும் பொழுது பாதத்திலே உட்கார ஆரம்பிக்கின்றார்களோ அன்னைக்கு உண்மையான ஆன்மீக ஆட்சி வந்துவிட்டது என்பதற்கான அறிகோல் நிச்சயமாக அது நடக்கும் நம்பிக்கையோடு இங்கே எல்லா என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவருடைய முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா இந்த குரு பௌர்ணிமால உங்களோடு சேர்ந்து பக்தனாக இங்கே வந்து அவருடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு தமிழகத்தை நல்ல ஒரு பாரதத்தை சனாதன தர்மத்தை காப்பதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் உறுதிபூண்டு இங்கிருந்து செல்லுகின்றேன் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்